வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Dangal படத்தில் நடிச்சிருந்த நடிகை உயிரிழந்தாங்களா சமீபத்தில். இவங்களோட மரணத்துக்கான காரணம் என்னன்றது இதுக்கு முன்னாடி வரைக்கும் தெரிய வராமல் இருந்துச்சு. அந்த காரணம் இப்போ வெளியே வந்திருக்குங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிறோம். உங்களுக்கு விழிப்புணர்வு தரக்கூடிய பல விஷயம் இந்த கான்டென்ட்ல புதஞ்சிருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், முழுமையான விழிப்புணர்வு அடைங்க. நிகழ்ச்சியில் போகலாம். நம்ம இந்தியன் சினிமா இண்டஸ்ட்ரியில் மறக்க முடியாத ஒரு படம். இந்த வெற்றியை யாராலும் மறுக்கவும் முடியாது. அப்பேற்பட்ட ஒரு படம் தான் Dangal. யுத்தம்னு சொல்லுவோம் நம்ம, ஓகேவா? பேருக்கு ஏற்ற மாதிரியே படம் முழுக்கவும் காட்சிகள் அப்படி இருக்குங்க. மல்யுத்த வீராங்கனைகள் இருக்காங்களே, நிஜத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கவங்க, அவங்க கடந்து வந்த பாதை இருக்குல்ல, அதை ஃபுல்லாக ரத்தமோ சதையுமோ தோல் உரிச்சு காண்பிச்ச படம் தான். கமர்ஷியலாக ஹிட்டான படமும் தான் அந்த Dangal. 2016 வருஷம் ரிலீஸ் ஆன படம் சக்க போடு போட்டுச்சுங்க. வரவேற்பு மக்கள் மத்தியில் சூப்பராக இருந்துச்சு. அந்த படம் இந்த அளவுக்கு ரீச் ஆக பிரதான காரணமே இவர் தான், aamir khan அவர்கள். இவர் தான் அவங்களோட அப்பாவாக பண்ணியிருப்பார் படத்தில், சூப்பராக பண்ணியிருப்பார். aamir khan அவர்களுக்கு மகள்கள்னு சொல்லிட்டு காட்டுவாங்க. அதில் ஒரு மகளை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. பபிதா போகத் இருக்காங்களே, பிரபல மல்யுத்த வீராங்கனை, அவங்களோட சின்ன வயசு கேரக்டராக தான் இந்த கேரக்டர் படத்தில் வருங்க. இந்த கேரக்டரை ஏற்று நடிச்சிருந்தது suhani bhatnagar அப்படின்ற சிறுமி தான். அவங்கள தான் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த படம் ரிலீஸ் ஆன பிற்பாடு அவங்க படங்களை பெருசாக நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு காரணம் படிப்பு தான் முதல்ல. அதில் ஃபுல்லாக நான் ஃபோக்கஸ் பண்ணிடுறேன், அதில் நான் ஒரு எலிஜிபிள் க்ரைட்டீரியாவை அடைஞ்சிடுறேன், அதுக்கு பிற்பாடு நான் திரும்ப சினிமாவுக்கு என்ட்ரி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இவங்க சினிமாவுக்கு குட் பை சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. அவ்வளோதாங்க. இவங்க சினிமா விட்டு போயும் நோய் தாக்கம் இருக்குல்ல, அது அவங்கள விட்டா மாதிரி தெரியல. இதை டிசீஸ்னு சொல்றதை விட ஒரு டிசார்டர் அப்படின்னு கூட சொல்லலாம். ஹரியானாவோட ஃபரிதாபாத் பகுதியை சேர்ந்தவங்க தான் சுஹானி. இவங்களோட உடல் ஆரோக்கியத்தில் சில அசௌகரியங்களை ஃபேஸ் பண்ணுறாங்க. இவங்களோட விரல்ல பார்த்தீங்கன்னா திடீர்னு வீக்கம் வந்திருக்கு. முதல்ல சின்ன சின்ன ரேஷ் மாதிரி ஆரம்பிச்சிருக்கு, அது அப்படியே வீக்கமாக மாறி இருக்கு செந்நிறத்தில். என்னவோ ஏதோன்னு சொல்லிட்டு வீட்டில் பதறி இருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்களை ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணலான்னு முடிவு எடுக்கிறாங்க. ஹாஸ்பிட்டலில் அட்மிட்டும் பண்ணுறாங்க. அந்த ஹாஸ்பிட்டல் தான் எய்ம்ஸுங்க. கடந்த 7ஆம் தேதி தான் இவங்களை எய்ம்ஸில் அட்மிட் பண்ணுறாங்க. அந்த நேரத்தில் இவங்க நுரையீரல் இருக்குல்ல, அது பாதிக்கப்படுது, இன்ஃபெக்ஷன் ஆகுது. கடந்த 16ஆம் தேதி இவங்க மறைஞ்சிட்டாங்க, செத்தே போயிட்டாங்க. வயசு எவ்வளோ தெரியுமா? வெறும் 19 தான். இவங்க இறந்த செய்தி அன்னைக்கு வெளியாயிடுச்சு. ஆனால் காரணம் இருக்குல்ல, எதுக்காக இறந்தாங்கன்னு சொல்லிட்டு அதப்ப யாருமே தெரியப்படுத்தவே இல்லை. குடும்பத்தினரும் அந்த ஒரு சோகத்தில் இருந்ததுனாலேயே மரண காரணத்தை அவங்க பெருசாக தெரியப்படுத்தலைங்க. ஆனால் யாராலும் ஜீர்ணிக்க முடியல. 19 வயசுல ஒரு பொண்ணு இப்படி எவ்வளோ சீக்கிரம் சாவை பார்க்கணும்னு சொல்லிட்டு. அமெரிக்கான் தயாரிப்பு நிறுவனம் இருக்குல்ல, அவங்க ஒரு பதிவிட்டிருந்தாங்க. அதுவே கொஞ்சம் தாமதமாக வெளிவந்த பதிவு தான். ஏன்னா இவங்களுக்கு தகவல் போகிறதுக்கு டைம் ஆயிருக்கு. அந்த குடும்பத்தினர் முதல்ல aamir khan அவர்களுக்கு இந்த தகவலை தெரிவிக்க வேணாம்னு பார்த்துருக்காங்க. ஏன்னா இந்த மனுஷனுக்கு அந்த தகவல் தெரிஞ்சால் உடஞ்சி போயிடுவார்னு அந்த குடும்பம் யோசிச்சிருக்கு.
Aamir Khan தயாரிப்பு நிறுவனம் என்ன சொல்லுச்சு, எங்களோட சுஹானி இறந்தது கேட்டு நாங்கள் உச்சகட்ட வேதனையில் இருக்கோம். அவங்களோட தாயார் பூஜா அண்ட் அந்த குடும்பத்தினருக்கு எங்களோட ஆழ்ந்த இரங்கல் அனுதாபங்கள். சுஹானி இல்லாமல் Dangal படம் முழுமை அடைஞ்சிருக்காதுன்னு இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனியை சொல்லுதுங்க. இவங்க இப்போ மறைஞ்சிட்டாங்க, ஆனால் என்னைக்குமே மறையாத நட்சத்திரமா எங்களோட இதயங்களில் சுஹானி வாழ்ந்துகிட்டு இருப்பாங்கன்னு அவங்க அந்த இரங்கல் குறிப்பில் குறிப்பிட்டிருக்காங்க. சுஹானியோட அம்மா இருக்காங்களா பூஜா அவர்கள், அவங்க என்னென்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, Aamir Khan ரொம்ப நல்ல மனுஷங்க, சுஹானி மேலே அவருக்கு கொள்ள அன்பு அவ்வளோ பிரிய இருந்துச்சு. ஷூட்டிங்கில் கூட அவங்கள அப்படி சொந்த மகளாக தான் பார்த்துட்டு இருந்தார் அவர். எங்கள் குடும்பத்தோடு தொடர்ந்து நட்புலேயே இருக்கிறவர் Aamir Khan தான். ஏன்னா ஒரு படம் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் என்னெல்லாம் அவர் பார்க்கல, தொடர்ந்து எங்கள் குடும்பத்தோடு ஃப்ரெண்ட்லியாக தான் மூவ் பண்ணிக்கிட்டு இருந்தார். அவரோட மகளோட கல்யாணத்துக்கு கூட எங்களை கூப்பிட்டாருங்க, எங்களை இன்வைட் பண்ணியிருந்தாருங்க. என்னோட மகளோட மரண செய்தியை அவர்கிட்ட நாங்கள் தாமதமாக தான் சொன்னோம். காரணம் அவரால் தாங்கிக்க முடியாதுன்ற ஒரே ஒரு காரணம் தானே. இந்த பொண்ணோட அம்மா Aamir Khan அவர்கள் உடஞ்சிடக்கூடாதுன்னு இப்படி யோசிச்சிருக்காங்க. ஆனால் பொண்ணு இழந்திருக்காங்க. இப்போ பபிதா போகத் இந்திய மல்யுத்தத்தில் மிக பிரதான இடத்த பிடிச்சவங்க. அவங்களோட வாழ்க்கை துணுக்குகள் Dangal படத்தில் முழுமையாக நம்ம பார்த்துருப்போம். ஸோ இவங்களோட கேரக்டரில் படத்தில் நடிச்சாங்கன்னா, அதாவது ரியலாக இருக்கவங்கள ரீலில் கொண்டு வந்தாங்களே சுஹானி அவர்கள். இதுக்காகவே பபிதா அவர்கள் சுஹானியோட வீட்டுக்கே நேரில் போயிருக்காங்க. போயிட்டு சுஹானியோட உருவப்படத்துக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி அஞ்சலி செலுத்திட்டு தான் அங்கேருந்து கிளம்பி வந்தாங்க. அங்கே அவங்க கையெடுத்து கும்பிட்டு அந்த இறந்து போன சுஹானி இருக்காங்களே 19 வயசுல, இது போல விஷயங்கள் எல்லாத்தையும் அவங்களே அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவேற்றமும் செஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு எந்த அளவுக்கு பெயின்ஃபுல்லாக இருக்குது இவங்களோட மரணம் அப்படின்றத சார்ந்தும் விளக்கப்படுத்தியிருக்காங்க. சுஹானி இந்த Dangal படம்லாம் முடிச்சுட்டு வந்துட்டாங்களே, கல்லூரி படிப்பை மேற்கொண்டாங்க பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் சில ஆண்டுகள்லேயே அந்த டைமில் சுஹானியோட அப்பா ஒரு விஷயம் சொல்லியிருப்பாருங்க, அது இன்னும் நல்லா ஞாபகம் இருக்குது. அவளை நினச்சி நாங்கள் ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறோம், இப்போ ஏற்பட்ட ஒரு நல்ல மகளை பெற்றிருக்கோம்னு நினச்சி நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோம். ஏன்னா படிப்பில் கெட்டிக்காரியாக இருக்கா என் மக. எங்கள் மகள் படிச்சுட்டு இருந்த கல்லூரியில் போயிட்டு சிறந்த மாணவி இங்கே யாருன்னு கேட்டால் எல்லாருமே என் மகளை தான் கை காட்டுவாங்க. லாஸ்ட் செமஸ்டரில் கூட இவ தாங்க ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்திருந்தா, அவ்வளோ சூப்பராக படிப்பா. அவகிட்ட நான் சொன்னேன், உனக்கு சினிமா ஆசை இருக்குன்னு தெரியுமா, நீ முதல்ல படித்து முடிச்சிரு, அதுக்கப்புறம் நீ என்ன நினைக்கிறியோ பண்ணு, டேடி அதுக்கு நடுவில் நிற்க மாட்டேன்னு இவர் சொன்னாராங்க. அப்படி சொன்ன அந்த மனுஷன் இப்போ உடஞ்சி போய் உட்காந்துருக்காரு, மகளை இழந்திருக்காரு. சுஹானியோட அப்பா அந்த வார்த்தைகளாக சொன்னார்ல, படிச்சு முடியுமா அதுக்கப்புறம் சினிமான்னு சொல்லிட்டு. இந்த வார்த்தைகள் வந்து விழுறதுக்கும் காரணம் ஒன்று இருக்குங்க. ஏன்னா சுஹானி அவங்க ஃபேமிலி கிட்டே சொல்லியிருக்காங்களாம், எனக்கு சினிமா இண்டஸ்ட்ரியில் ஒரு லீட் ரோல் பண்ணணும் தான் ஆசை, ஒரு பெரிய கதாநாயகியாக மாறணும் தான் ஆசை. ஸோ உங்களோட மனசும் கோணக்கூடாது, என்னோட எதிர்காலமும் நல்லா இருக்கணும். இன்கேஸ் சினிமாவில் எனக்கு ஏதாவது சொதப்புது அப்படின்னா படிப்பு எனக்கு பெருசாக கை கொடுக்குன்னு சொல்லிட்டு தான் ஃபுல்லாக படிக்கிற முடிவை கையில் எடுத்து நல்லா மார்க் எடுத்துகிட்டு வந்துருந்துருக்காங்க. சினிமா ஒரு நல்ல அறிவாளியான பொண்ணை மிஸ் பண்ணிட்டு தான் சொல்லணும். இந்த நேரத்தில் சுஹானியோட அப்பா ஒரு விஷயத்தையும் சொல்கிறாரு. அப்பா அப்படி பேசின மனுஷன் இப்போ உடஞ்சி போய் தான் பேசியிருக்காரு.
உலகத்தில் 5லேருந்து ஒரு 6 பேருக்கு மட்டும்தான் இந்த நோய் வருங்க. அப்பேற்பட்ட நோய் தான் என் பொண்ணை தாக்குச்சுன்னு அவர் இப்போ கிளைம் பண்ணியிருக்காரு. அந்த நோய், அந்த டிசார்டருக்கு பேர் வேற எதுவுமே கிடையாது, டெர்மட்டோமயோசைட்டிஸ்னு சொல்லுவாங்க. நடிகை சமந்தா அவர்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுல, மயோசைட்டிஸ், அதோட ஒரு பிரான்ச் டிசார்டராக தான் இதை நம்ம பார்க்கணும். கிட்டத்தட்ட மயோசைட்டிஸ் வந்தால் என்னென்ன பிரச்சனைகள்லாம் வருமோ உடம்புல, அதை அப்படியே இங்கே நம்ம பார்க்க முடியும். ஆனால் ரொம்ப ரேருங்க இது. சுஹானி கேஸை பொறுத்த வரைக்கும் இவங்க இறக்கிறதுக்கு 2 மாதங்களுக்கு முன்னாடி தான் அறிகுறியே தென்பட்டிருக்கான். அதுக்கு முன்னாடி ஒரு சிம்டம் கூட கிடையாதான். இறக்கிறதுக்கு 10 நாட்கள் முன்னாடி தான் டயக்னோஸ் பண்ணப்பட்டிருக்கு, ஓ இது போல டிசார்டர்ல இவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் எப்படி அவங்க ட்ரீட் பண்ணி பெருசாக காப்பாற்றிருக்க முடியும்? ஒரு டிசார்டர் ப்ராப்ளமாவோ இல்லை ஒரு நோய் தாக்கியோ ஒருத்தவங்க உயிரிழக்கிறாங்க அப்படின்னா அதை ரெண்டாக எடுத்துக்கணுங்க. ஒன்று, அதோட தீவிர தன்மை காரணமாக உயிரிழக்கிறது. இன்னொன்று, இந்த ஸ்டெராய்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதான் அந்த பிரச்சனைலேருந்து நம்ம வெளியே வரணுறதுக்காக மருந்து மாத்திரை நிறைய உட்கொள்வோம் பாருங்க. இதுவே ஒரு கட்டத்தில் நம்மளுக்கு பக்க விளைவு அதிகமாக ஏற்படுத்தி உயிரிழக்கிறது. இதில் சுஹானியோட கேஸ் ரெண்டாவது கேட்டகரியில் ஃபாலோ ஆகுது. இந்த டெர்மட்டோமயோசைட்டிஸ்க்காக இவங்க சில ஸ்டெராய்ட்ஸ் எடுத்திருக்காங்க. மருந்துகளோட பக்க விளைவு இருக்குல்ல, இது நாட்பட நாட்பட தீவிரமாகி இருக்கு. அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குல்ல, இதில் ஏற்கனவே குளறுபடி, அதான் மயோசைட்டிஸ் சார்ந்து சொன்னேன், அதில் இன்னும் சில குளறுபடியில் ஏற்படுத்துகிற மாதிரி மாறி இருக்கு. கடைசியில் நுரையீரலில் தொற்று ஏற்பட்டு சுஹானி இறந்திருக்காங்க. இந்த நேரம் மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். இந்த டெர்மட்டோமயோசைட்டிஸ் இருக்குல்ல, இதை பற்றி A to Z எல்லா தகவல்களையும் இப்போ சொல்கிற மக்களே. இது ஒரு ரேர் ஆட்டோ இம்யூன் டிசார்டர், அப்படி இல்லைன்னா ரேர் இன்ஃப்ளமேட்டரி டிசீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ சுஹானி அவர்கள் இறந்தாங்களே, இந்த நுரையீரல் இன்ஃப்ளமேட்டரி ஓகேவா, இதில் ஃபாலோ ஆகுது. இந்த டெர்மட்டோமயோசைட்டிஸில் முக்கிய அறிகுறின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸ்கின் ரேஷஸ் தாங்க. அதாவது நம்மளோட முகம், கண் இமைகள் இருக்குல்ல அது, அப்புறம் முழங்கை, முழங்கால், மார்பு பகுதி, முதுகுன்னு இந்த பகுதிகளெல்லாம் ரேஷஸ் ஏற்படும். திட்டு திட்டா ஒரு மாதிரி அலர்ஜியான மாதிரி வரும் பார்த்தீங்கன்னா அந்த ரேஷஸ் ஏற்படும். இது ஆக்சுவலாக பார்க்கறதுக்கு சில நேரங்களில் பர்பிளாகவும் சில நேரங்களில் ரெட்டிஷான ஒரு பேச்சஸாகவும் மாறி நிற்கும். இதைத்தான் மருத்துவர்கள் ஹெலியோட்ரோப் ரேஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது அப்படியே ஒரு கட்டத்தில் வீக்கமாக மாறி நிற்கும். நம்ம ரேஷ் வர வரைக்கும் பெருசாக கேர் பண்ண மாட்டோம், அப்படியே கொஞ்சம் கையை வச்சு ரப் பண்ணிட்டு போயிடுவோம். அது வீக்கமாக மாறும்போது பயப்படுவோம். இதை தான் சுஹானி விஷயத்துலையும். இந்த டெர்மட்டோமயோசைட்டிஸோட ரெண்டாவது முக்கிய அறிகுறி பார்த்தீங்கன்னா மசில் வீக்னஸ். என்ன ஆகும்னா அந்த தசைகள்லாம் இருக்குல்ல நம்ம உடம்புல, அது அப்படியே பலவீனமாக ஆரம்பிக்கும். அதுலேயும் பிரைமரி டார்கெட் பார்த்தீங்கன்னா இந்த தோள் பகுதி இருக்குல்ல, இங்கேயா இருக்கட்டும், இடுப்பு பகுதி, அப்புறம் இந்த தொடை பகுதிங்க. இந்த 3 பகுதிகளில் நீங்கள் பலவீனமாக உணர்வீங்க. உட்காரும் போதும் சரி, படிக்கட்டு ஏறும் போதும் சரி, ஒரு பொருளை தூக்கி நீங்கள் அப்படி வைக்கிறதுக்கும் சரி, இதுக்கெல்லாம் அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். நம்மளோட அன்றாட வாழ்க்கை இருக்குல்ல, அந்த வாழ்க்கை நடத்துறதுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்தால் எப்படி இருக்கும், அது போல் உணர்வுகளை இந்த மசில் வீக்னஸ், இந்த சொன்ன பாருங்க இந்த பலவீன உணர்வு, அது கொடுத்துரும் நம்மளுக்கு. தினம் தினம் வாழ்றது நரகமாக மாறிடும். ஒரு ஸ்டெப்பு எடுத்து வச்சாலும் உனக்கு வலிக்கும்னு சொன்னால் எப்படி இருக்கும்? சமந்தா அவர்கள் இந்த ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணாங்க பாருங்க மயோசைட்டிஸில், அதே மாதிரி தான் இங்கேயும். ரெண்டு பிரைமரியான சிம்டம்ஸை பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்தபடியாக அதர் சிம்டம்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபேட்டிங்க, உடல் சோர்வு அப்படி இருக்கும், அடிச்சு போட்ட மாதிரி உணர்வு ஒன்று ஏற்படும்.
ஜாயிண்ட் பெயின், இந்த மூட்டுலாம் இருக்குல்ல நம்ம உடம்புல, அந்த மூட்டு பகுதிகளில் மட்டும் வலி தீவிரமாக இருக்கும். ஃபீவர்ஸ், காய்ச்சல் அதி தீவிர காய்ச்சலாக மாறி நிற்கும். வெயிட் லாஸ், திடீர்னு உங்கள் உடம்புல எடையை இழப்பீங்க. இன்ஃப்ளமேஷன்ஸ் ஆஃப் the lungs, அதான் சுஹானி நடந்துச்சுல, நுரையீரலில் அந்த தொற்று ஏற்பட்டு ப்ராப்ளமேட்டிக்காக அதுக்கப்புறம் உயிரிழந்தது, அது போல விஷயம். பிரீத்திங் ப்ராப்ளம்ஸ், சுவாசிக்கிறதுல கூட சில பிரச்சனைகள் ஏற்படும். கால்சியம் டெபாசிட்ஸு, இதுவும் அதில் ஒரு அறிகுறியாக வருது. ஆஸ்பிரேஷன் நிமோனியா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தொண்டை தசை இருக்குல்ல, இங்கே பலவீனம் ஏற்பட்டு உங்களால் தண்ணியை கூட விழுங்க முடியாது. எச்சில விழுங்கினா கூட உங்களுக்கு வலிக்கணும்னு சொன்னால் எப்படி இருக்கும்? இதெல்லாம் அறிகுறிகள் தான். சரிப்பா, இவ்வளோ ரேர்னு சொல்கிற இந்த டிசார்டர், இந்த இன்ஃப்ளமேட்டரி டிசீஸு, இது எப்படி டயக்னோஸ் பண்ணுவாங்க, எப்படி கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு சில மருத்துவ முறைகள் இருக்குங்க. இல்லை முதல்ல பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவலான ஒன்று தான் பிளட் டெஸ்ட்டு. இது எதுக்காகனா இந்த மசில் என்சைமோட லெவல்ஸ் இருக்குல்ல, இதை ஃபுல்லாக கண்டுபிடிக்கிறதுக்காகவும், அப்புறம் இந்த specific antibodies associated with condition இருக்குல்ல, இந்த ப்ராப்ளமோட தொடர்பு பட்ட அந்த ஸ்பெசிஃபிக் ஆன்டிபாடிஸு இதையெல்லாம் டிடெக்ட் பண்ணவும் இந்த பிளட் டெஸ்ட் எடுக்கிறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இஎம்ஜின்னு சொல்லுவாங்க, அதாவது எலக்ட்ரோமயோகிராஃபி. இது எதுக்காகனா மசிலோட ஃபங்க்ஷன் இருக்குல்ல, இதை ஃபுல்லாக அசஸ் பண்ணுறதுக்காக. அதுக்கப்புறம் எம்ஆர்ஐ அப்படி இல்லைன்னா சிடி ஸ்கேன்ஸ் எடுக்கிறது, அப்புறம் மசில் பயாப்சி கூட தேவைன்னா பண்ணுவாங்க. இந்த டிசார்டருக்கு 100% க்யூரபிள் சிகிச்சை இருக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. ரேரான ஒரு கேஸுனாலே அதுக்கு மருந்து மாத்திரம் ரொம்ப ரேர்னு அர்த்தம். இதுலேயும் அதே தாங்க, விதிவிலக்கு கிடையாது. இதுக்கான சிகிச்சைகள் பார்த்தீங்கன்னா எக்ஸிஸ்டிங்காக இருக்க சிகிச்சைகள் தான். அதாவது இந்த டெர்மட்டோமயோசைட்டிஸால் உங்கள் உடம்புல ஏற்படுற பிரச்சனைகள் இருக்குல்ல, அந்த அறிகுறிகள் விளைவுகளாக மாறும் பாருங்க, அதை ஓரளவுக்கு கட்டுப்படுத்த முடியும். அது சார்ந்த சிகிச்சை கொடுப்பாங்க. நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குல்ல, ஆக்சுவலாக இதனால தான் ப்ராப்ளமே, இதோட ஃபங்க்ஷன் அப்படியே மாற்றி விட்டுரும். அந்த டிசார்டர் வந்துச்சுன்னா எந்த நோய் எதிர்ப்பு சக்தி நம்மளை பாதுகாக்கணுமோ அதுவே ஹெல்தியான டிஷ்யூஸை அடித்து காலி பண்ண ஆரம்பிச்சிடும். அப்பேற்பட்ட நோய் எதிர்ப்பு சக்தியை சீர்படுத்துறதுக்கும் சில சிகிச்சை மேற்கொள்வாங்க. தசை வலி இருக்குல்ல, அதையெல்லாம் போக்கிட்டு தசையை வலிமைப்படுத்துறதுக்காக ஃபிசிக்கல் தெரப்பியவும் முன்னெடுப்பாங்க. பொதுவாக ஒரு நோய் தாக்கம் ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா அது அதோடு நின்றோன்னு சொல்லலாம். ஆனால் சில நோய் தாக்கங்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய நோய்களை கூட இழுத்துட்டு வந்துடும். உதாரணத்துக்கு சொல்கிறேன், கொரோனா வைரஸ் எடுத்துக்கங்க. கொரோனா வைரஸ் நம்மளை தாக்குது அப்படின்னா மூச்சு விடல சிரமம் ஏற்படும், வறட்டு இருமல் ஏற்படும், இது போலாம் பார்த்துட்டு அந்த ஒரு வைரஸ்னால ஒரு நோய் தொற்று வருது அப்படின்ட்டு. ஆனால் உள்ளுறுப்புகள் பயங்கரமாக அஃபெக்ட் ஆக ஆரம்பிக்கும். என்னென்ன பிரச்சனை இதுக்கு முன்னாடி இல்லாதவங்களா புதுசாக வர ஆரம்பிச்சிடும். ஏற்கனவே பிரச்சனைகள் இருக்கும் பட்சத்தில் இணை நோய்கள் இருக்கும் பாருங்க, சர்க்கரை வியாதி மாதிரிலாம், அவங்களுக்கு கொரோனா வைரஸ் சீக்கிரமாக தாக்கவும் முற்படும். தாக்கின பிற்பாடு இன்னும் புதுசாக நிறைய பிரச்சனை உடம்புக்குள்ள இழுத்துட்டு வரும். இதே மாதிரி தான் இந்த டெர்மட்டோமயோசைட்டிஸும். இது ஒன்ஸ் ஒருத்தர் அஃபெக்ட் பண்ணிடுச்சுன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு இல்லாத நிறைய பிரச்சனைகள் உடம்புக்குள்ள இழுத்துட்டு வந்து வச்சிரும். இந்த டெர்மட்டோமயோசைட்டிஸ் எந்தெந்த அதர் கண்டிஷன்ஸ் கூட அசோசியேட்டடாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெய்னார்ட்ஸ் ஃபெனாமினான்னு சொல்லுவாங்க. ஒன்று, அதர் கனெக்டிவ் டிஷ்யூ டிசீஸ் இருக்குல்ல, அது கூட சேர்த்து இது அசோசியேட் ஆன மாதிரி இருக்கும். கார்டியோவாஸ்குலர் டிசீஸ் வரைக்கும் உள்ளே கொண்டு வராங்க. லங் டிசீஸுங்க மிக முக்கியமாக பார்க்குறது இந்த விஷயத்தில், அல்டிமேட்டாக கேன்சர். சரிப்பா, இந்த டெர்மட்டோமயோசைட்டிஸ் சார்ந்து இவ்வளோ விஷயம் சொல்கிற, எதுக்காக இது ஏற்படுது அது தெரிஞ்சால் நாங்கள் கொஞ்சம் அலர்ட்டாக இருப்போமே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆக்சுவலாக ஒரு ஃபேக்டை சொல்லணும்னா இது வரைக்கும் ஆய்வாளர்கள் ஆய்வு பண்ணிட்டு தான் இருக்காங்க. கரெக்டான காரணத்தை கண்டுபிடிக்க முடியல. இது வரைக்கும் ஆய்வு பண்ணதன் முடிவில் ஆய்வாளர்கள் ரெண்டு விஷயங்களை மட்டும் பிரதானப்படுத்துகிறாங்க. அதில் ஒன்று ஜெனட்டிக் காரணமாக இருக்கலாம்னு சொல்கிறாங்க. ஓகேவா, நமக்கு முன்னாடி நம்ம பரம்பரையில் வேறு யாருக்குன்னா அந்த பிரச்சனை இருந்து அது அப்படியே வம்சா வம்சமாக நம்மளுக்கு மேபி அந்த ப்ராப்ளம் வரலான்றாங்க ஜெனட்டிக் சார்ந்து. ரெண்டாவது காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, environmental factors triggering the immune system to attack healthy டிஷ்யூஸ்னு சொல்கிறாங்க. என்விரான்மெண்டல் ஃபேக்டர்ஸ்னால் இன்ஃபெக்ஷன்ஸ், ட்ரக்ஸு, ரேடியேஷன் இதெல்லாம் குறிக்கிறது. இதன் மூலமாக நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குல்ல, அதெல்லாம் ட்ரிகர் பண்ணப்பட்டு நம்ம உடம்புல இருக்க ஹெல்தியான டிஷ்யூஸ் இருக்குது பாருங்க, அதை ஃபுல்லாக அந்த இம்யூன் சிஸ்டமை அடித்து காலி பண்ண ஆரம்பிக்கும். இதுவும் இந்த டெர்மட்டோமயோசைட்டிஸ்க்கான ஒரு காரணம்னு சொல்கிறாங்க. என் அன்பார்ந்த மக்களே, ஒரு நல்ல நடிகையை, ஒரு நல்ல படிப்பாளியை நாம் இழந்திருக்கோம். தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரி இல்லைப்பா, தமிழ் பொண்ணு இல்லைப்பா, இதுக்கு எதுக்கு பெருசாக பேசிக்கிட்டு அதை போல் கேவலமாக நினச்சிடாதீங்க. மொழி உணர்வு, மொழி பற்று இருக்கலாம், எதுலையுமே வெறி மாறிடக்கூடாது, அதில் தெளிவாக இருங்க. எப்படி பார்த்தாலும் இவங்களும் ஒரு இந்தியன் தான், ஒரு உயிர் தான், சக மனுஷி தான். இந்த நேரத்தில் நீங்கள் விழிப்புணர்வு அடைஞ்சிருப்பீங்க. இந்த விழிப்புணர்வோடவே இவங்களோட ஆன்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்தனை பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம் MAAYAM STUDIOS நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.